ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹைதராபாதி ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. தயிர் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நார்மல் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு உப்பு ஒன்றரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு கைப்பிடி நிறையா புதினாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்தாச்சு. அதே மாதிரி மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு ஒரு நாலு துண்டு பட்டை, ஒரு ஆறு ஏலக்காய், எட்டு கிராம்பு. நான் ஒரு நானூறு கிராம் வெங்காயத்தை பொரித்து வச்சுருக்கேன். அதில் முக்கால் பாகம் இப்போ இந்த சிக்கனோடு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லெமன் ஒரு சின்னதாக ஒரு லெமன் எடுத்திருக்கேன். முழு லெமனை புழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா வந்து சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த தயிர் கூட மசாலா கூட எல்லாம் ஊறும் போது சிக்கன் நல்லாவே சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு எண்ணெயில் இந்த வெங்காயம் பொரித்த எண்ணெய் இது, அதை இப்போ சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும் போது சேருங்க. சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகிடும் நம்ம சூடான எண்ணெய் சேர்க்கும் போது. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால நான் ஸ்பூன் வச்சு கலந்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை வந்து நம்ம குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வைக்க போகிறோம். அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி காய வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு மூணு பிரியாணி இலை, சும்மா கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு இது வந்து கொதிக்கணும். நம்ம எந்த பாத்திரத்தில் பிரியாணி செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சிக்கனை நல்லா பரப்பி விடுங்க.
இப்போ இதை வந்து அடுப்பில் ஏற்றியாச்சு. அடுப்பில் ஏற்றி மூடி போட்டு இது ஒரு சைடு வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம தண்ணி காய வச்சதும் காஞ்சிட்ருக்கு. இப்போ இது வந்து லைட்டாக ஒரு கொதி வந்திருக்கு இந்த சிக்கனு. இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கிளறிக்கோங்க. கிளறிட்டு நம்ம அடுப்பை இனிமேல் சிம்மில் வச்சுக்கலாம். ஃபுல்லாக வைக்க வேணாம், மசாலாலாம் ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து முக்கால் கிலோ பாஸ்மதி அரிசி. இதை ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த அரிசி வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேகணும். முக்கால் பாகம் வெந்தால் போதும், ரொம்ப முழுசாக வேக வேணாம். முக்கால் பாகம் வேகணும். இப்போ முக்கால் பாகம் வெந்துருச்சு. நம்ம சிக்கன் கிரேவியில் இந்த அரிசியை இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ சிக்கன் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அடுப்பை ஃபுல்லாக நம்ம வச்சுட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனை நல்லா தண்ணி விட்டு கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த டைமில் அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா அரிசியையும் இது மாதிரி சேர்த்துட்டு நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து குங்குமப்பூவை நான் பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிச்சம் இருக்க ஃப்ரைடு ஆனியனை சேர்த்துக்கலாம். நம்ம மொத்தமாக நானூறு கிராம் வெங்காயத்தை பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதில் முக்கால் பாகம் நம்ம ஏற்கனவே கறியில் போட்டு சே நல்லா பெசரி எடுத்து ஊற வச்சிட்டோம். மிச்சம் இருக்க கொஞ்சம் வெங்க வெங்காயத்தை இப்போ இது மேலே தூவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை புதினா தூவிக்கோங்க. தூவிட்டு இதை மூடி போட்டு இருபது நிமிஷம் நல்லா தம்மில் விடுங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ரைஸ் வந்து நல்லா ஃபுல் குக் ஆகிட்டு நம்ம பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கலந்துட்டு பரிமாறுங்க. எல்லா பக்கமும் உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி சாப்பிட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.